ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குணரத்னம் உமாரமணன். இன்றைக்கு நாங்கள் அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான ஒரு போர் விமானம் தொடர்பாகத்தான் பார்க்க இருக்கிறோம். F-22 Raptor. இந்த F-22 Raptor விமானத்தை காற்றின் அரசன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையிலே நீங்கள் இதை ஒரு போர் விமானம் என்று நினைத்தால் இது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. உண்மையில் இது காற்றை விட்டும் ஒரு பிரம்மாண்டமான ராப்டர் அப்படின்னு தான் சொல்லலாம். வானத்தில் மின்னல் போல பறக்கும், அதேவேளை எதிரிகள் கண்டுபிடிப்பதற்குள் அழித்துவிடும். அதே நேரம் உலகில் மறைவுத்தன்மை, அதாவது ஸ்டெல்த் தன்மை கொண்ட ஒரு மிகச்சிறந்த விமானம் தான் இந்த விமானம். அதேவேளை ஸ்பீட் மற்றும் தாக்குதல் திறன் என்பவற்றில் இந்த விமானத்தை அடித்து கொள்ள ஒரு விமானம் இந்த உலகத்தில் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். F-22 Raptor பற்றி நாங்கள் தற்பொழுது முழுமையாக பார்க்க இருக்கிறோம். வழக்கமான போர் விமானங்களை விட இந்த F-22 ராப்டருடைய மெர்சிடிஸ் AMG வெறுமனே 10 நொடிகளில் அதனுடைய என்ஜின் முழு வேகத்தை அடைந்து விடும் என்று கூறுகிறார்கள். உண்மையில் இந்த விமானத்தினுடைய அதி உச்ச வேகம் அப்படின்னு பார்த்தா மணிக்கு 2004 கிலோமீட்டர் வேகத்தில் இது பறக்கக்கூடியது. அதே நேரம் சாதாரண போர் விமானங்கள் வேகமாக செல்ல ஆப்டர் பயன்படுத்த வேண்டும். ஆனால் F-22 after burner இல்லாமலேயே மேக் 1.8 வேகத்தில் பறக்கக்கூடியது. இந்த விமானத்தினுடைய ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் ட்ரஸ்ட் விக்டோரிங் எந்த ஒரு கோணத்திலும் பறந்து மின்னல் போல திரும்பி எதிரியை கொல்லக்கூடியது, எதிரியை தாக்கக்கூடிய ஒரு விமானம் தான் இந்த F-22. உண்மையை சொல்லணுமாடா, உண்மையான சூப்பர் ஹீரோ இந்த F-22 தான். இதன் வேகத்தில் மற்ற எந்த போர் விமானமும் இதை கடக்கவும் முடியாது, இதை அடிக்கவும் முடியாது. அதே நேரம் இதை இன்னொன்று சொல்கிறாங்கன்னு சொன்னால் எதிரியால் காண முடியாத ஒரு மர்ம ராட்சசி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டெல்த், அதாவது மறைவுத்தன்மை கொண்ட உலகின் முதல் 5வது தலைமுறை போர் விமானம் இந்த F-22. மறைந்துவிடும் மாய வித்தை. இதனுடைய ரேடர் கிராஸ் செக்ஷன் RCS மிக மிக குறைவாக இருக்கிறது. இதனால் எதிரிகளினுடைய ரேடரில் இதனை காணவே முடியாது. அதே நேரம் இந்த விமானத்தினுடைய ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் வெளிப்புறத்தில் இதில் ஆயுதங்களே இல்லை. முழுக்க முழுக்க இன்டர்னல் வெப்பன் சிஸ்டம், அனைத்து ஆயுதங்களும் உள்ளே தான் மறைந்திருக்கும். இதனால் ரேடரில் நிச்சயமாக இந்த விமானத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. இதில் இருக்கிற ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் விமானத்தினுடைய அந்த உடல் அமைப்பு ரேடார் அலைகளை திருப்பி எதிரிகளுக்கே மறைத்துவிடும். அதாவது எதிரி நாடுகள் எதிரிகள் கண்டுபிடிப்பதற்கு முன்பே இது அவர்களை அழித்துவிட்டு தளம் திரும்பிவிடும் அப்படிங்கிறதான் இந்த விமானத்தினுடைய ஸ்பெஷல். இந்த விமானத்தை பற்றி இன்னும் ஒரு ஸ்பெஷல் சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு கிளிக்கில் அழிக்கிற கில்லர் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த F-22 ராப்டருடைய உயர்தர சென்சார்கள் மூலமாக அது 250 கிலோமீட்டருக்கு அதிகமான தொலைவில் கூட எதிரிகளை கண்டுபிடித்து தாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த விமானத்தில் இருக்கின்ற இன்ஃப்ராரெட் சர்ச் அண்ட் ட்ராக் மூலமாக தூணிலிருந்து வெளிப்படுகின்ற வெப்பத்தை கண்டுபிடித்து எந்த மறைவுத்தன்மை கொண்ட விமானத்தையும் இது தாக்கி அளிக்கக்கூடியது. அதே நேரம் இந்த விமானத்தினுடைய சென்சார் ஃபியூஷன் அனைத்து தகவல்களையும் ஒருங்கிணைத்து ஒரு துல்லியமான முடிவினை எடுத்து மிகச்சிறந்த தாக்குதலை வழங்கக்கூடியது. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எதிரியானவன் வருவதை அறிவிக்கும் முன்பதாகவே இது ஏற்கனவே அவர்களை அழித்து விட்டிருக்கும். இந்த F-22 ராப்டரில் மிக கொடூரமான ஆயுதங்களை பொருத்தி வைத்திருக்கின்றது அமெரிக்கா. உதாரணமாக எய்ம் 120 ஆம்ராம், இது 100 கிலோமீட்டர்களுக்கு அதிகமான தூரத்திலேயே எதிரியை அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாகும். அதேபோல் எய்ம் 9X side winder அப்படின்னு சொல்கிறாங்க. நெருக்கமான காற்று போர்களுக்கு மின்னல் வேகத்தில் பறந்து தாக்குதலை நடத்தக்கூடிய ஒரு தாக்குதல் மிசைல்ஸ். அதேபோல் இந்த விமானத்தில் M61A2 Falcon 20 millimetre Canon ஒன்று பொருத்தப்பட்டிருக்கின்றது. ஒரே நொடியில் 6000 ரவுண்டுகள் இதனிலிருந்து சீறி பாயும். அதே நேரம் JDAM bombs, small diameter bombs என்று சொல்கிறாங்க. தரை தாக்குதலுக்கான அசத்தலான கூண்டுகள் இந்த விமானத்தில் இருக்கின்றது. இந்த விமானம் ஒரு முறை இலக்கை குறிவைத்தால் அதன் பின்பு இனி அந்த இலக்கை காணாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லப்படுது. விசேடமாக இந்த விமானத்தினுடைய வேகம், மறைவுத்தன்மை, பயங்கரமாக தாக்கும் ஆபத்து, இந்த விடயங்கள் தான் இந்த விமானத்தை நம்பர் 1 விமானமாக இன்று உலக அரங்கில் வைத்திருக்கின்றது. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அமெரிக்கா இந்த விமானத்தை மற்ற நாடுகள் எதற்கும் விற்க மறுத்துவிட்டது. F-22 மிகச் சிறந்ததாக இருப்பதால் அமெரிக்கா இதை எந்த வேறு நாடுகளுக்கும் விற்கவில்லை. அதே நேரம் இந்த F-22 தரையில் இருக்கின்ற அணு ஆயுதங்களை கூட துரத்தி துரத்தி தாக்கக்கூடிய திறன் கொண்டது. காற்றில் உள்ள எந்த எதிரியையும் உடனடியாக தாக்கி அழிக்கக்கூடிய இது வேகத்தில் மிகச்சிறந்த மறைவுத்தன்மையிலும் முன்னணி மற்றும் மிகவும் ஆபத்தானது. உலகில் எத்தனையோ போர் விமானங்கள் வந்தாலும் F-22 ராப்டரின் அரசியலை, அதனுடைய வரலாற்றை யாராலும் தகர்க்க முடியாது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.